ஒரு சிகரெட்ண்ணா.
டேய் சாவு சாக்கி, இப்படி வியாபாரம் நடக்கிற இடத்துல குடிச்சிட்டு வந்து நார வச்சிருக்கடே, அறிவு இருக்கா உனக்கு? பேச்சு போட இந்த பக்கம்.
அண்ணா ஒரு சோடா.
டேய் சொல்லிட்டு இருக்கேன்ல, இப்ப போறியா இல்லையா?
சரி எடுத்துங்க. அண்ணா அண்ணா எனக்கு தெரிஞ்சவர் தான், தெரிஞ்சவர் தான்.
சார் உங்களுக்கு தெரிஞ்சானா சார் இவன்?
இருங்க இருங்க
தூக்கிட்டு போங்க சார் இவனை முதல்ல.
அண்ணா.
இவனுக்கு குடிக்கிறதுக்குனே முக்குக்கு முக்கு கடை திறந்து வச்சிருக்கானு பாரு, அவனுங்களை சொல்லணும்.
பாபுண்ணா எழுந்துறண்ணா. அண்ணா என்ன நான் பண்றேன்? எல்லாரும் பாக்குறாங்கண்ணா. நீங்க படிச்சவர், என்ன முட்டாள்தனம் பண்றீங்க? அண்ணா அண்ணா என்னண்ணா பண்ற? அண்ணா ஐயோ, இதெல்லாம் நீங்க படிச்ச சர்டிபிகேட் விடுங்க.
மண்ணா போட்டு மண்ணா மண்ணா.
இதெல்லாம் நீங்க படிச்ச சர்டிபிகேட், இப்படி பண்ணக்கூடாது. இது உங்களோட வாழ்க்கை, இதை தூக்கி போடுறீங்களே நீங்க.
ஆசை ஆசையா கட்டி வச்ச கோட்டை எல்லாம் பாழா போச்சுடா சுந்தரம், பாழா போச்சு சுந்தரம்.
ஐயோ அண்ணா சொன்னா கேளுங்க அண்ணா.
அக்ரி டிபார்ட்மெண்ட்ல நாலாயிரம் பேருக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கேன் சுந்தரம். எனக்கு வேலை இல்லைன்ட்டாங்க சுந்தரம், எனக்கு வேலை இல்லைன்ட்டேன்.
என்னது? என்னண்ணா என்ன சொல்ற?
இந்த வேலையை நம்பி வேலை எத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன். லிஸ்ட்லயே உன் பேர் இல்லைன்ட்டாங்க.
அண்ணா
படிச்சு படிச்சு பாழா போயிட்டேன்டா தம்பி.
இல்லண்ணா.
ஏஜ் பார் ஆயிடுச்சாண்டா சொல்றாங்க. ஏஜ் பார் ஆகி நாலு நாளாச்சாண்டா சுந்தரம், நாலு நாளாச்சாண்டா.
அண்ணா அழாதண்ணா, அழாத.
நீ சொல்லு சுந்தரம், நான் எத்தனை இன்டர்வியூ போயிருப்பேன், எத்தனை எக்ஸாம் எழுதிருப்பேன், எவ்வளவு ரேங்க் லிஸ்ட்ல வந்திருப்பேன்.
ஆமா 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 ஆமாண்ணா.
இவங்க என்ன வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சுட்டு இவன் என்ன குத்தம் சொல்றாங்க சுந்தரம். இது நான் ஏன் குத்தமா சுந்தரம்?
அண்ணா இல்லண்ணா இல்லண்ணா இல்லண்ணா.
சுந்தரம், எங்க அப்பா தினக்கூலி வேலை பார்த்து தாண்டா எங்களை படிக்க வச்சான். மாசத்துக்கு ஒரு நாள் தாண்டா சுந்தரம், மூணு வேலை சோறு காஞ்சி தாண்டா குடிப்போம். அதனால படிச்சவனே படிச்சு காமிச்சவனே டிகிரி டிப்ளமோ எத்தனை படிப்பு எல்லாம் இந்த வேலைக்கு தான். ஐயோ நான் இனிமே என்ன பண்ணுவேன்?
அண்ணா அண்ணா அமைதியா இருங்க, எல்லாத்துக்கும் வழி இருக்குண்ணா.
போடே, என் வயசு வயசு இதை போய் எங்க தீயில போட்டு கொளுத்துடு கொளுத்து.
பாபுண்ணா
கவர்மெண்ட் வேலையா? கவர்மெண்ட்டை நம்பி வேலைக்கு காத்திருக்காரு. இந்த கள்ளி வெட்டி சாதனா ஊர்ல படிச்சவனுக்கு வேலை இல்லடே. போடே போ போ போடே போ.
பாவனா பாவனா பாவனா.
ஐயோ பாவனே,
எங்களெல்லாம் விட்டு போயிட்டியாப்பா. ஐயோ, படிப்பை கொடுத்த சாமி என் புள்ள உசுர வாங்கிருச்சு.
லட்சுமி, எந்திரி லட்சுமி, எந்திரி.
இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த புஸ்தகம் உன்னை சாக வாடா சொல்லி கொடுத்துச்சு. ஏய், வேலை கிடைக்கலன்னா செத்தா போவாங்க. போனவன் என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போக வேண்டியதானா? அட பாவி, பாருடா, அவன் பெத்த மக்களை விட்டுட்டு போறதுக்கு அவனுக்கு எப்படி மனசு வந்துச்சு? கவர்மெண்ட் வேலை கிடைக்கலன்னா செத்தா போயிடுவாங்க. வாடா வாடா, நானே என் மக்களை நீ போன
பத்தாதா? நீ ஜாருமா? நாகலாம் இல்ல உனக்கு, நாகலாம் இல்லையா? உனக்கு உன் மக்களுக்கு நாக இருக்கமா, அண்ணன் நாக இருக்கமா, உன்னை அனாதையா விட்டுருவோமா? வாமா.
ஏ சுந்தரம், வாடா தம்பி, உனக்கு செய்தி தெரியுமா? நம்ம கலைக்கால ராபர்ட் இல்ல, அவனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சுடே. எனக்கு முன்னாடி பதிஞ்சவன், முன்னாடி நம்பரு, அடுத்து எனக்கு தானே. வேலைக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன். எனக்கு கண்டிப்பா வேலை கிடைச்சிடும்.
லட்சுமி, கொஞ்சமாவது சாப்பிடுமா.
நோட்டீஸ் அங்க விட்டு.
சார், என்ன பண்றீங்க?
நீங்க யாரு?
நான் தான் சுந்தரம்.
வீட்டு மேல உங்க அப்பா கடன் வாங்கியிருந்தாரு, ஞாபகம் இருக்கா? மூழ்கிருச்சியா? இது ஜப்தி நோட்டீஸ். பதினாலு நாள் கோர்ட் டைம் கொடுத்துருக்கு. என்ன வேணுமோ செய், இல்லைன்னா கோர்ட் உங்க வீட்டை ஏலம் போடும். ஒட்டிட்டியா? சில எடுத்துட்டியா? வாங்க.
ஆமா, எவ்வளோடா கேட்ட?
மூன்றரை லட்சம்ண்ணா.
மூன்றரை லட்சம் என்ன, நாலு லட்சம் தர்றேன். நீ எனக்கு வட்டியே தர வேண்டாம்.
ஐயோ இல்ல, வட்டி நான் நான் கொடுத்துருவேண்ணா.
இந்த பாருடே, நீ எனக்கு அசல கூட தர வேண்டாம். பேசாம வீட்டை எனக்கு எழுதி கொடுத்துட்றே.
இல்லைண்ணா அது முடியாது.
ஏன்பா?
என் அப்பா அம்மா சமாதி வீட்டுக்கு பின்னால.
ஐயோ ஐயோ, சென்டிமெண்டா பேசாதடி, தக்காளி பிதுங்கி போயிருவான். இத பாரு, மேற்கொண்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தர்றேன். பஞ்சாயத்து தலைவரை பார்த்து பேசி பக்கத்துல இருக்க கலர் தொட்டில புதைச்சிடு. ஏண்டே, பேங்க்கார ஜப்தி பண்ண வரும்போது உங்க அம்மா அப்பா வேணா லாக்கர்லயே கொண்டு போய் வைக்க போறடே.
பொட்டி பயல சங்க அறுத்துருவேன். பணத்துக்காக அம்மா அப்பா கேவலப்படுத்திட்டு.
தம்பி, மீட்டிங் ஃபெயிலியர். ஒரு குவார்டர் சொல்லிடு, அப்படியே பணத்தையும் கொடுத்துரு.
டேய் டேய் தொலை தொலை தொலை. ஆட என்னடா நீ,
மெக்டோல் என்ன அடிக்கா சார்? ஏய், என் சிங்கம் வந்துருச்சு.
நீ உட்கார, நான் பாத்துனேன்.
ஏய்
அடிடே அடிடே அடிடே, என்ன அடிக்கா சால, என்ன அடிக்கிறா சால, அடி அடி சால.
ஏய் நீ உட்கார். டேய் போட, டேய் போட போடங்கற போட. என்ன தோலா இவனோட பிரச்சனை? என்ன சுந்தரம் இவங்கிட்டே அடைய போய் கடன் கேட்ட?
இன்னைக்கு நல்லதுக்கு காலமே இல்ல பிரதர். ஏய், நீங்க மூணு பேரும் கூட்டணியா?
டேய் போட போடங்கனால
ஓடு.
ஆளுக்காளுக்கு அடிக்கிறானுங்க.
வாட்டர் பாக்கெட் குடிச்சிட்டு போத.
வர்றேன்டா.
டேய் ஆப்ப போய் சரக்கு பிடிச்சிட்டு வாடே.
ஆ சரி.
ஏய் ஏய் மூன்றரை லட்சம் தானே, நான் தரேன் தோலா. நண்பனுக்காக இதை கூட செய்ய மாட்டேனா?
கிடைக்குமா தோழா?
கிடைக்கும், கிடைச்சாச்சு. சால சொல்றேன்ல, உடம்பு கெட்டா மனசு கெட்டுரும், மனசு கெட்டா உடம்பு கெட்டுரும். கெட விடக்கூடாது. அதுக்காக கட்டிங் போடுறோம், ரூம் போடுறோம், யோசிக்கிறோம். டேய் சரக்கு ஊத்துடே. ஆ ஆ ஔ அக்கு நீ ஊறுகாய் எனக்கு. ஆ ஊத்து.
மந்திரியாரே,
ஏய், யாருடா நீ?
சேர நாட்டு கலைஞன் பக்கத்தில் கூத்தாட வந்திருக்கிறேன். போட்ட போதே இறங்கி விட்டது. சற்று சோமபானம் கொடுக்க முடியுமா?
ம், கலைஞங்கிற சும்மா கம்பீரமா கேக்குறது இல்லையா?
யார் அங்கே? குதிரை கூட்டும் ஆறு புள்ளை கொண்டு வா இங்கே.
ஆ, ஆறா? எதுக்குடா?
என் அரசவைக்கும் அந்த புறத்து ராணிக்கும்.
ஆ, ராணியா? எங்க எங்க?
மதுரை ஜமீனையே மச்சத்தில மயக்கினவ, கேரள தம்புரான கிறங்க விட்டவ, ஹைதராபாத்து நிஜாமனே.
ஆ, ஆறு full இல்லடே, பத்து full எடுத்துக்கோ. ஃபுல்லா குடிக்கிற. என் நண்பனுக்கு இந்த சாங்கை டெடிகேட் பண்றேன்.